இன்னைக்கு உலகத்தில் அதிகமாக ஸ்நாக்ஸ்ன்னு விற்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான். அது தரமாகவும் சுவையாகவும் நல்லா காரமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தால் அதனோட சைடிஸ்ட்டுக்கு இணையானது வேறு எதுவுமே கிடையாது. அது உருளைக்கிழங்கு சிப்ஸ் தானேன்னு சொல்லி நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அதனோட சந்தை மதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பது பில்லியன் டாலர். லேஸ் கம்பெனிக்காரன் மட்டும் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் பாக்கெட்டு விற்றுருக்கேன் ஒரு வருஷத்துலன்னு சொல்லி கணக்கு காட்டுறாங்க. இன்னும் வருஷத்துக்கு எவ்வளோன்னு உலகம் பூரா எவ்வளோன்னு சொல்லலை. அதுபோல் பில்கேட்ஸ் அவர்கள் வந்து பதினாலாயிரம் ஏக்கரில் உருளைக்கிழங்கை பயிரிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஸ்பெஷலான உண்மை. இப்படி மில்லியன் கணக்குலையும் பில்லியன் கணக்குலையும் தின்னு தீக்கிற இந்த சிப்ஸை மொத மொத கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் நியூயார்க் நகரத்தில் மூன்லேக் ஹவுஸ் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டில் ஜார்ஜ் கிரம் அப்படிங்கிற ஒரு கருப்பின செஃப், ஒரு குக்கு தான் இந்த சிப்ஸை கண்டுபிடிக்கிறாரு. ஒரு நாள் ராத்திரி அந்த ஹோட்டலுக்கு ஒருத்தர் வந்து ஃபுட்டு கேட்குறாரு. ஃபுட்டு கேட்டோடனே அவர் வந்து அதை தயாரித்து கொடுக்குறாரு. கொடுத்தோடனே அவர் வீட்டில் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு, என்ன இது மொறுமொறுப்பாகவே இல்லையே, இது எதுக்கு நம்மளுக்குன்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்றாரு. அவர் சரின்ட்டு மறுபடியும் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. மறுபடியும் வீட்டில் வாங்கி போய் சாப்பிட்டு, இது என்ன இப்படி இருக்குது, இது மறுபடியும் இதனுடைய மொறுமொறுப்பு வரலன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இப்படி நாலு டைம் பண்ணாங்க. அஞ்சாவது டைம் அவர் செம காண்டாயிட்டாரு. என்னடா பண்ணுறது, இத்தனை வாட்டி நான் எடுத்து கொடுத்தும் அவங்க உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு அந்த டேஸ்ட் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கொதிக்கிற எண்ணெய் இப்போ கொதிச்சுட்டு இருந்திருக்கு. கடுப்பில் என்ன பண்ணியிருக்காரு, உருளைக்கிழங்கு எவ்வளவு சன்னமாக சீவ முடியுமோ சீவி அந்த கொதிக்கிற எண்ணெயில் வீசியிருக்காரு. அது பொரிஞ்சிருக்கு. அதை எடுத்து கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்துருக்காரு. டேஸ்ட் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மிளகு பொடியும் போட்டு தொட்டு சாப்பிட்டு பார்த்துருக்காரு. சாப்பிட்டு பார்த்தோன்னே இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, இதை அனுப்பலாம், சப்போஸ் இது பாஸ் ஆயிடுச்சுன்னா இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா இது பிரேக் பண்ணிடலாம் நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சிப்ஸை பாக்கெட் பண்ணி அந்த வீட்டுக்கு அனுப்புகிறாரு. அவர் எடுத்து அந்த வீட்டுக்காரரு எடுத்து சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே அதனுடைய டேஸ்ட் அவர் நாக்கில் ஒட்டிக்கிச்சு. அப்புறம் கிலோ கிலோவாக வாங்க ஆரம்பித்தார். எல்லாத்துக்கும் அவர் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு, ஃபேமஸ் ஆனார். அப்புறம் என்னன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதே பாக்கெட்டில் போட்டு விற்க ஆரம்பித்தாங்க. அப்படியே சிப்ஸு நாளடைவில் சந்தை மார்க்கெட்டுக்கு வந்துச்சு. அதனோட தயம் தரம் உயர்ந்துச்சு. அப்புறம் என்னன்னா லேஸ் கம்பெனிக்காரங்க அது ஒரு ஸ்பெஷல் ப்ரா ப்ராடக்டாக செஞ்சு விற்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் நாளடைவில் வந்து சந்தை மதிப்பு கூடிச்சு. இன்னைக்கு முப்பது பில்லியன் டாலரில் சந்தை மதிப்பு மதிப்பில் வந்து நிற்குது நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு.
அதுபோல் ரொம்ப கடுப்பாக இருக்கும்போது நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நீங்கள் செய் செய்கிற அந்த நேரத்தில் செய்கிற சின்ன சின்ன தப்புகள் கூட நாளைக்கு ஒரு பெரிய சரித்திரமாக கூட மாறலாம். யார் கண்டாங்க? அதனால் நீங்கள் எதை என்னைக்கும் தோல்வி மட்டும் நினச்சி வருத்தப்படாதீங்க. என்னைக்கெல்லாம் நம்மளுக்கு வெற்றி உண்மைதான். லேஸ் கம்பெனிக்காரன் அந்த பேப்பர் பறக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்குள்ளே நாலு சிப்ஸ் வச்சு அதை பறக்காமல் வச்சிருக்கிறான். கவனமாக வாங்கி சாப்பிடுங்க. Thank you.